கள்ளம் கபடம் அறியாத வெள்ளை உள்ளம் கொண்ட மாசற்ற மாணிக்கம் என் மனைவி, என் பொண்டாட்டி.
தெரியும்.
எனக்கு அமைந்தது போல் பொண்டாட்டி இங்க யாருக்காவது அமைஞ்சிருக்குமா?
இல்லைங்க. ஆயிரம் சொல்லுங்க, என் பொண்டாட்டி மட்டும் உங்களுக்கு அமையலைங்க.
ஏன்?
ஆமா, எள்ளுன்னா என்ன நினைப்பா?
சரி.
கோடு போட்டா ரோடு போட்டுருவா.
அப்படியா?
உக்காந்து படுத்துக்குவா.
ஏன் அப்படி?
கண்ணும் தெரியாது, காது கேட்காது, வாய் பேச மாட்டான். நடக்கிறது எப்படி தெரியுமா நடப்பாங்க? இப்படி நடப்பாங்க.
ஏய், அழகிலே தேவதை, குணத்திலே குணவதி என் மனைவி.
அப்படிங்களா?
உண்மைதான்.
சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே நாம் தொழிலுக்கு வந்து இந்த வைர வைரூபங்களை ஏற்றுமதி இருக்கக்கூடிய தொழிலுக்கு வந்து இப்ப சரியா 6 மாசம் முடிஞ்சு போச்சு.
ம் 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 ஆமாம்.
நாம எழுதி கொடுத்த அந்த சிட்டா பத்திரத்துல நாம் குறித்த நேரம் முடிஞ்சிருச்சு.
ஆ ஆமாங்க. ஆ
அதனால சம்பளங்களை வாங்கிட்டு இப்பொழுதே புறப்பட வேண்டும் நம் குந்தல தேசத்திற்கு.
சம்பளம் உண்டா? ஹலோ ஹலோ, யாருங்க? ஆமா, நம்ம இந்த தமிழுங்கிற பையங்கிறத கூட்டு வர்றாப்புல.
அந்த வைரங்களை எடுத்து வா, தங்கத்தையும் வைரத்தையும்.
இரு இரு, கொலைய மூடிட்டுங்க.
பெட்டி நிறைய இருக்குதுடா.
இருக்குது இருக்குது, முக்கியம். அப்படி தமிழுங்க. ஆமாங்க.
அந்த பணக்கட்டு
இருக்குது இருக்குதுங்க. எதனாலங்க? ஆமா, இப்பதான் என் கூட வேஷம் போட்டு ஆடுறாப்பிள்ளைங்க. உங்க பேர் தமிழ்?
ஆமா.
தமிழ் தானே? அட கடவுளே, பாவம் பாவங்க. எங்க கேளுங்க, கத்துக்கார கூப்பிடுறாப்பிள்ளைங்க.
டேய் டேய் டேய், புறப்படுகிறேன் என் நாட்டிற்கு. அந்த குந்தால தேசம் தேடி எங்க தந்தையார நானும் காண வேண்டி புறப்படுகிறேன்.